ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தினமும் அறிக்கைகள் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றன. மக்களும் வேகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இந்த ஒரு வருடத்துக்கு இனி அறிக்கைகள் தான். எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று எல்லா கட்சிகளும் அறிக்கையில் விட்டுக்கின்றன. அறிக்கைகளும் மறுப்பு அறிக்கைகளும், ஒரு அறிக்கைக்கு மறுப்பு அறிக்கை அறிவு அறிக்கை. எனவே இனிமேல் அறிக்கை தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மும்மொழி கொள்கை என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கார்கள். இந்த சமயத்தில் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இது மக்களின் அபிமானத்தை பெறுவதற்காகவே உண்மையிலேயே தமிழ் உணர்வு, தமிழ் ஆட்சி மொழியாக வர வேண்டும், தமிழ் எங்கு மொழிக்க வேண்டும் என்ற உணர்வால் வந்ததா, அல்லது மக்கள் மனதில் இடம் பிடித்து குறிப்பிட்ட சதவீத ஓட்டை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கமா? அப்படி பார்க்கையிலே எல்லா கட்சி தலைவர்களும் சீமான், விஜய் விஜய் அவர்கள், அன்புமணி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லோருமே மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார்கள். இது கண்டிப்பாக ஏற்புடையதில்லை என்று ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியும் அவர்களுடைய சொந்த மொழியிலே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். விஜய் அவர்களுக்கு ஒய் செட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்று பல கட்சிகளும் அதற்கு ஒரு விமர்சனம் செய்தபோது அண்ணாமலை அவர்கள் ஏன் ஒய் செட் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதா, ஏன் எதற்கெல்லாம் ஒரு குறை காண்கிறீர்கள் என்று சொல்லிய பொழுது பாரதிய கட ஜனதா கட்சி விஜய் அவர்களை ஒரு முன்னேற்றத்திலே வைத்து அவருடைய ஆதரவை பெற கூட்டணி அமைக்கவும் அவரை முன்னிறுத்தும் ஒரு முயற்சி ஏற்ப ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக என்று தோன்றிய போதும் விஜய் அவர்களும் இந்த மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக எதிர்க்கிறார். பாசிச கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழ் மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விஜய் அவர்கள் சொல்லியிருக்கார். அவருக்கு ஒய்செட் பிரிவு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி அவரை தூக்கி வைத்து பார்த்த போதும் கூட அவர் இந்த இடத்துல இருக்கிறார். ஏனென்றால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. ஏன்னா தமிழ் உணர்வு இது கடந்த எழுபது எண்பது வருடங்களாக இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து, ஹிந்தி எதிர்ப்பு கொள்கையை எதிர்த்து போராட்டங்கள் நடந்து கொண்டு இருந்தன. அதெல்லாம் ஓய்ந்த பொழுது இந்த பத்து முப்பது நாற்பது வருடங்களாக இது ஓய்ந்து இருக்கும் பொழுது புது போராட்டம், இது மக்கள் உணர்வுகளை கொந்தளிக்கும் ஒரு போராட்டம். இதற்கு கண்டிப்பாக குரல் கொடுக்க வேண்டும், மக்களுடைய ஓட்டை பெற வேண்டும், அபிமானத்தை பெற வேண்டும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று தான் எல்லா கட்சிகளும் நினைக்கின்றன.
ஆனால் திரு அண்ணாமலை என்ன சொல்கிறார் என்ன சொல்கிறார் என்றால், எல்லா கட்சியினரும் முக்கியமாக திமுக இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் எல்லா விஐபிகளும் சொந்தமாக சிபிஎஸ்இ கல்வி நிறுவனங்கள் நடத்துகின்றன. அங்கே எல்லா அவருடைய குழந்தைகள் மும்மொழி கொள்கையில் இருக்கிறார்கள், எல்லா ஹிந்தி படிக்கிறார்கள் என்று அவர் ஒரு சொல்லியிருக்கார். இது ஒரு வகையில் உண்மை என்று மக்கள்தான் முடிவு செல் சொல்ல வேண்டும். இது மக்களுக்கே தெரியும். இதில் எந்த விதத்தில் ஒரு உண்மை தன்மை இருப்பதை மக்களுக்கே தெரியும். எனவே இது மும்மொழி கொள்கையிலே இப்பொழுது ஆயுதத்தை கையில் எடுத்துக்கிறார்கள். இந்த இது விஷயம் எந்த அளவுக்கு மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பது சேரும் என்பது இனி நடப்பு தேர்தலில் இது பிரதிபலிக்குமா? இந்த மாதிரி பல விஷயங்கள் அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த அறிக்கைகள் எல்லாம் மக்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டுள்ளார்கள். இந்த அறிக்கையெல்லாம் படித்து பார்த்து மக்கள் தினமும், ஏன்னா தேர்தல் நெருங்கி கொண்டுள்ளது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு வருடங்கள் ஒரு நாள் பொழுது போயிடும். இந்த அறிக்கைகள் எந்த அளவுக்கு மக்களை தாக்கத்தை பண்ண இன்னும் இன்னொரு வருடங்களில் என்னென்ன பிரச்சனைகள் வருகின்றன, அந்த பிரச்சனைகளை எவ்வாறு கட்சிகள் கையாளுகின்றன, அடுத்து இறுதியிலே இலவசங்கள் என்னென்ன கட்சியிலிருந்து வருகின்றன என்று அந்த ஒரு தாக்கம் அது ஊக்கப்படுத்துமா, அல்லது கடந்த கால வரலாறுகளை புரட்டி பார்த்து மக்கள் ஓட்டு போடுவார்களா என்பதை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலெல்லாம் முடிவு வந்த விதமான தெரியும். எனவே இந்தி எதிர்ப்பு என்பது துவங்கிவிட்டது. இங்கே பாரதிய ஜனதா கட்சி இனி அடங்கி போவோமா, அல்லது மத்திய கல்வி மந்திரி அவர்கள் நாங்கள் மும்மொழி கொள்கையை திணிக்கவில்லை, இரண்டு மொழி கொள்கையை கூட மூன்றாவது ஏதாவது விருப்பப்பட்ட மொழியைத்தான் நாங்கள் கற்க வேண்டும் என்று சொன்னோம் என்று பின்வாங்குகிறது. எனவே இனி அவர்கள் திரும்ப இதில் பின்வாங்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார்களா என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தரப்படும் என்று சொல்லிய பிறகு இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கல்வி நிதியை கொடுத்தே தீர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கார் சொல்லியிருக்கார். கல்விக்காக நிதியை, மும்மொழி கொள்கைக்காக நிதியை கல்விக்காக தர மறுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எல்லா கட்சியினரும் சொல்லியிருக்கார்கள். இது ஒரு முக்கியமாக மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இதை மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்திருக்கார்கள்.